இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, காரத்துக்கு மிளகாய், நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பொடியெலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும், இப்போ சைடில் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நான் பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, பன்னீரை கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பன்னீரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சப்பாத்தி நான் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ சப்பாத்தி நான் காமிக்கலை வீடியோவில், நிறைய சப்பாத்தி ரெசிபிலாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு ரோல் பண்ணி கொடுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு கறி என்னென்னாலும் பிரேக்ஃபாஸ்ட் இந்த மாதிரி வச்சு கொடுக்குறதுக்கு போல் இந்த மாதிரி நம்ம ஒரு சப்பாத்தி போட்டு நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி சப்பாத்தி ரோல் லஞ்சு பாக்ஸுக்கு வச்சு கொடுத்து விடலாங்க. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெசிபிலாம் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.